நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கும். innova வேணும்னா நீங்கள் தமிழ்நாட்டிலே வர வேண்டிய ஒரே இடம் நம்ம மதுரைன்னு சொல்லலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்து வந்தாலும் சரி உங்களுக்கு 90% லோன் ஃபெசிலிட்டியும் இவங்க வந்து அவைலபிள் பண்ணி கொடுப்பாங்க.
Hand me a drink, 'cause I think I'm going all in. Get me a
front bumper alteration இருக்குன்னா ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு அந்த கிட் எல்லாமே வந்து மாற்றி கொடுக்குறாங்க. மார்க்கெட்டில் யாராலையுமே தர முடியாத ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
superstar, just on my avatar. This world is so bizarre, empty out the reservoir. Yeah. I'm taking 6 shots, yeah, straight to the face. And I wanna get
single owner கண்டிஷனில் நிறைய innova வந்து டீ போர்டு வண்டிகள் எல்லாமே இவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது.
this way, so I'm taking 6 shots till I'm feeling okay.
3,40,000க்கும் innova நம்ம எம்கார்ஸில் தான் வாங்க முடியும். டீ போர்டாக இருக்கட்டும், ஓன் போர்டாக இருக்கட்டும், எல்லா வண்டிக்குமே 1 இயருக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கேரண்டி சொல்லியே வந்து தர்றாப்புல.
I'm taking 6 shots, yeah, straight to the face. And I wanna get
ஹைகிராஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ஆல்ஃபர்டு கிட்டு போட்டிருக்காங்க. எப்படி இருக்கு லுக் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க.
till I'm feeling okay. I think I'm going.
Hello friends, இன்னைக்கான அப்டேட்ல நம்ம வந்திருக்க லொகேஷன் தான் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை எம் கார்ஸ் தான் வந்திருக்கோம். நிறைய பேர் கேட்டீங்க இவங்ககிட்ட இப்போ என்னென்ன innova இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க ஆல்ரெடி வீடியோல பார்த்த எந்த இனோவாவுமே இல்லை. இவங்ககிட்ட வர வர innova வந்து சேல் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி அடுத்தடுத்த innova ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. innova, innova கிறிஸ்டா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இப்போ ஹை கிராஸ் ஒன்று அப்டேட்ல இருக்கு. ஹை கிராஸ் முதற்கொண்டு உங்களுக்கு லெக்ஸஸ் கிட்டு, ஆல்ஃபர்ட் கிட்டு, இந்த மாதிரி ஃப்ரண்ட்ல உங்களுக்கு டைப் G4 alteration, இந்த மாதிரி ஃப்ரண்ட் பம்பர் ஆல்ட்ரேஷன் இருக்குன்னா ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு அந்த கிட் எல்லாமே வந்து மாற்றி கொடுக்குறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து ரிவ்யூ வந்து பண்ணியிருக்கோம். இந்த டைம் மல்டிபிள் ஆஃப் நிறைய வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா டீ போர்டில் நிறைய வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா டைப் ஆஃப் வண்டியும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த செக்ஷனில் நிப்பாட்டி இருக்க எல்லாமே ஓன் போர்டு வண்டிகள். இது எல்லாமே ஓன் போர்டு வண்டிகள் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டா எல்லாமே இந்த பக்கம் தனியாக நிப்பாட்டி இருக்காங்க. இந்த கிறிஸ்டாலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்க. தென் இப்போ அப்டேட்ல என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்ச போகிறோம். லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில அழகர் கோயில் பக்கம் Mathur அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம மதுரை M CARS வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். innova வேணும்னா நீங்க தமிழ்நாட்டிலே வர வேண்டிய ஒரே இடம் நம்ம மதுரைன்னு சொல்லலாம். மதுரையில M CARS, அழகர் கோயில் பக்கம் Mathur. வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எம் கார்ஸை பொறுத்தளவுக்கு அவங்க இனோவாவை மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னா one of the best solution உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை M CARS வந்து சொல்லலாம். ஸோ எம் கார்ஸில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டோவில் இது வந்து இனோவாவில் ஹை கிராஸ். ஹை கிராஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ஆல்ஃபர்டு கிட்டு போட்டிருக்காங்க. எப்படி இருக்கு லுக் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த ஆல்ஃபர்டு கிட்டு ஒரு மணி நேரத்தில் நீங்கள் உங்கள்கிட்ட என்ன வண்டி இருந்தாலும் சரி, innova இருந்தாலும் சரி, innova கிறிஸ்டா இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் ஹை கிராஸ் இருந்தாலும் அவங்க இந்த மாதிரி உங்களுக்கு ஆல்ஃபர்டு கிட்டு வந்து சூப்பராக வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 360 டிகிரி கேமரா, இது வந்து ஜி டைப்பு, உங்களுக்கு diamond cut alloy wheel வந்து இதில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 360 கேமரா எல்லாமே வந்து பண்ணி கொடுக்குறாங்க.
ஸோ இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு 2023 மாடல், 23, ஒரே ஓனர், வெறும் 4000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டயரில் அதாவது சைடில் பார்த்தீங்கன்னா டோர் ஸ்டெப் எல்லாமே வந்து கொடுத்து டைமண்ட் கட் அலாய் வீல் போட்டு பேக் சைடு ஃபுல்லாகவே வந்து மாடிஃபிகேஷன். பேக் சைடு அப்படியே காமிங்க. இந்த பேக் சைடு டெய்லைட் வந்து ஸோ இதில் வந்து இந்த வண்டியில் வந்து வராது. இது எல்லாமே ஆல்ட்ரேஷன், ஃபுல்லி ஆல்ட்ரேஷன் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. பேக் பம்பர் இது எல்லாமே இவங்க ஓன் ஃபேக்ட்ரி இங்கே எம்கார்ஸில் இருந்தால் ரெடி பண்ணி வந்து பண்ணுறாங்க. உள்ளே பாருங்க, அப்படி இந்த வண்டி உள்ள சைடு எல்லாமே அது லெதர் ஃபினிஷிங், சீட் கவர்ஸோட அப்படியே வியூ எல்லாமே பாருங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டத்தை பாருங்க, சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே பாருங்க. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி. பேக் சைடு பாருங்க. உங்களுக்கும் innova கிறிஸ்டா மாடிஃபிகேஷன்ல ஏதாவது நீட் இருக்கு அப்படின்னா மதுரை எம்கார்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வண்டி வந்து அவங்களுடைய ஓன் யூஸ் தான். ஸோ அதனால இப்போதைக்கு சேல்ஸ்க்கு வந்து இல்லை. டாப் சைடு வியூலாம் பாருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கேட்குற அனைத்து மாடிஃபிகேஷனும் வண்டியில் பண்ணணும்னா ஜஸ்ட் அவங்க ஒரு நாள் மட்டும் தான் டைம் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் வண்டியை விட்டு ஒரு நாளைக்குள்ளே நீங்கள் வந்து டெலிவரி வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிட்டு வரீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்டே பண்ணிட்டு ஏதாவது ஒரு ஹோட்டல்லையோ லாட்ஜிலேயோ ரூம் எடுத்து தங்கிட்டு ஒன் டே டைம் கொடுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மாடிஃபிகேஷன் பக்காவாக பண்ணி கொடுத்துட்றாங்க. மதுரை எம்கார்ஸை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு லைனப்பில் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா டீ போர்டு இவ்வளோ வண்டி வந்து நிற்கி. நீங்கள் நிறைய இடங்கள்ல வந்து நீங்கள் வந்து innova வந்து நீங்கள் சர்ச் பண்ணி போனீங்கன்னா ஒரு innova ரெண்டு innova தான் பார்க்க முடியும். அதுவும் டீ போர்டில் கண்டிப்பாக கிடைக்கிறது ரேரு. இவங்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்து வந்தாலும் சரி உங்களுக்கு 90% லோன் ஃபெசிலிட்டியும் இவங்க வந்து அவைலபிள் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு ஆப்ஷன்ஸுக்கு நிறைய வண்டியும் இங்கே வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸ் ஆஃப் வண்டிகளும் டீ போர்டு வண்டி எல்லா வண்டியுமே நீங்கள் வந்து இங்கே வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு வண்டியாக நம்ம வந்து பார்த்துருவோம். அப்படியே வாங்க போகலாம். மதுரையில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. அதனால வண்டியை நம்மளால வந்து வெளியே எடுத்து காமிக்க முடியல. நீங்கள் ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் ஸோ ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு வந்து எம்கார்ஸோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜஸ்ட் மெசேஜ்லேயோ இந்த இனோவாவோட மாடல் டீட்டெயில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலே இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அனுப்பிச்சாலே இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இப்போ இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா இது ஒரு G4 variant, ஒரு டீ போர்டு வண்டி தான். 2014 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவா இருக்கு. இது ஒரு லைஃப் டேக்ஸ் வண்டி, லைஃப் டேக்ஸ் கட்டியாச்சு வண்டி. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் குவார்டர் டேக்ஸ்லாம் கிடையாது, ஃபுல் லைஃப் டேக்ஸ் வந்து கட்டி வச்சிருக்காங்க. 9,90,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை வாங்கிக்கலாம். லோன் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 9 லட்ச ரூபா வரைக்கும் ரெடி பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லிருக்காங்க. சின்ன அமௌண்ட் கையில இருந்தாலே நம்ம மதுரை எம்கார்ஸ்ல நீங்க innova வந்து வாங்கிக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து நம்ம எம்கார்ஸ்ல பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா பாடி அவுட்லைன்ல சிங்கிள் ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் எது எல்லாமே தரவா ஒரு வண்டி வேணும்னா நீங்க எம்கார்ஸ் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த 850 அப்படிங்கிறதுல நெகோஷியபிள் இருக்குது. உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியே 8 லட்ச ரூபா வரைக்கும் அரேஞ்ச் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காப்ல. அதே மாதிரி இந்த வண்டியில் டேக்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து லைஃப் டேக்ஸில் 1 இயர் பே வந்து பண்ணியாச்சு. ஸோ வண்டி பாடி இன்டீரியர் எல்லாமே சுத்தமாக இருக்கும். ஸோ எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக நல்லா தரவாக தெளிவாக வேணும்னா இந்த வண்டி நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இவங்ககிட்ட எடுக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லா வெஹிக்கிள்ஸுக்குமே டீ போர்டாக இருக்கட்டும், ஓன் போர்டாக இருக்கட்டும், எல்லா வண்டிக்குமே 1 இயருக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கேரண்டி சொல்லியே வந்து தர்றாப்புல. நீங்கள் என்ன இஷ்யூனாலும் நீங்கள் இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டொயோட்டா இன்னோவால G4 variant தான். வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா இது ஒரு 2012 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் நல்லா சுத்தமாக இருக்குது. டீ போர்டு வண்டி தான். இது வந்து லைஃப் டேக்ஸ் வண்டி தான். லைஃப் டேக்ஸில் உங்களுக்கு ஒரு 1 இயருக்கு வந்து பே பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே 1 இயருக்கு போட்டு தந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 8,50,000 ரூபா சொல்லியிருக்காங்க. 8 லட்ச ரூபா வரைக்கும் தமிழ்நாட்டில் எங்க இருந்து வந்தாலும் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியா இருக்கும். இந்த வண்டி மட்டும் இல்லாமல் இவங்க எடுக்கக்கூடிய எல்லா வண்டிக்குமே 1 இயருக்கு இன்ஜின் அண்ட் கியர் பாக்ஸுக்கு வந்து கேரண்டி வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்து நீங்க பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா வண்டியோட அப்படியே லுக் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுவும் G4 variant தான். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி அவுட்லுக்கை பாருங்க. இந்த வண்டியினுடைய மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2014. இந்த வண்டியிலே எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்டாக இருக்கு. லைஃப் டேக்ஸ்ல உங்களுக்கு 1 இயர் டேக்ஸ் வந்து பே பண்ணியாச்சு. Tyre body interior body outline எல்லாமே சுத்தமாக இருக்கும். ஒரு டீசல் வேரியன்ட் தான். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 9,25,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். இதுவும் நேரில் வந்தால் முடிஞ்ச அளவுக்கு பேசி நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை வந்து வாங்கிக்கலாம். அது போக எப்பவும் போல எல்லா வண்டிகளுக்குமே 1 இயர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஜின் கியர் பாக்ஸுக்கு இன்னோவாக்கு மேக்ஸிமம் வந்து வேரண்டியே தேவையில்லை. இருந்தாலுமே இவங்க வந்து அதை எல்லா வண்டிகளுக்குமே வந்து கொடுக்குறாங்க. இப்போ இல்லை, இவங்ககிட்ட நீங்கள் எப்போ என்ன வண்டி எடுத்தாலுமே வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம இங்கோடி நிற்கிற இந்த வண்டி பார்த்தோம் அப்படின்னா இந்த வண்டியும் டீ போர்டு வண்டி தாங்க. இதுவும் இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க. ஃபுல் லைஃப் டேக்ஸ் கட்டியாச்சு. ஸோ அதனால அப்படியே வச்சு ஓட்டலாம். இல்லை நீங்கள் ஓன் படா சரண்டர் பண்ணி ஓன் படா மாற்றணும்னா கூட மாற்றிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு செலவுங்கிறது வந்து கம்மியாக தான் வரும். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2011. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் வேரியன்ட் தான். இந்த வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2,65,000 வந்து ஓடி இருக்கு. இது லைஃப் டேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் கட்டியே இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 7,90,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை எவ்வளோ தூரம் அவங்களால கம்மி பண்ணி பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தருவாங்க. 6 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு இந்த வண்டிக்கு வந்து ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காப்ல. அடுத்து நம்ம இந்த பக்கம் நிற்கிற சில்வர் கலர், இதுக்கு முன்னாடி பார்த்தது நம்ம ஒயிட் கலர், இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சில்வர் கலர். உங்களுக்கு innova அப்படின்னு நான் உங்களுக்கு எடுக்கணும்னு ஒரு ஐடியா வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக M CARS வந்துருங்க. இவ்வளோ வண்டியை நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்ச வண்டியை நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் இவங்ககிட்ட ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃப் innova வந்து ஒரே இடத்துல குவிஞ்சிருக்க இடம் தான் நம்ம மதுரை M CARS சொல்லலாம். ஸோ இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டோ இன்னோவால இதுவும் பார்த்தீங்கன்னா G4 variant தான். இதனுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2011 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது லைஃப் டேக்ஸில் ஒரு 1 இயர் வந்து பே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து கரண்டாக தான் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் 6,60,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 6,60,000 ரூபா பட்ஜெட்டில் innova எடுக்கணும்னா நீங்கள் மதுரை எம் கார்ஸில் மட்டும் தான் முடியும். இதை விட பட்ஜெட் கம்மியாகவும் நிறைய innova வந்து அவைலபிளாக இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம அப்படியே வந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம மதுரை எம் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டீ போர்டு வண்டி தான். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மார்க்கெட்டில் யாராலையுமே தர முடியாத ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,60,000க்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவுமே கிடையாது. டாக்ஸிஸ் எதுவுமே கரண்டாக இல்லை. வெறும் 3,60,000 ரூபா அந்த ரேட்டுக்கே கொடுத்துடலான்னு இருக்காப்ல. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து தரதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ரேட் வந்து வேரி ஆகும். வெறும் 3,60,000க்கு நீங்கள் ஒரு innova வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் மதுரை எம்கார்ஸை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா toyota innova ல இதுவும் பார்த்தீங்கன்னா ஜி வேரியன்ட் தான். வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2015 ஓரளவு லேட்டஸ்ட்டாக எனக்கு வண்டி வாங்கி டீ போர்டு வண்டி ஓட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டிக்கு நீங்கள் வந்து மாறலாம். இந்த வண்டியினுடைய மாடல் 2015, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் சீட் கவர்லாம் போட்டு சும்மா ஜம்முன்னு இருக்கும். டயர் எல்லாமே நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். அது மாதிரி பாடி அவுட்லைனும் பார்க்கும்போது நல்லா நீட்னஸ் கண்டிஷனாகவே இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற லைஃப் டேக்ஸில் இதுவும் பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு வந்து பே பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 10,20,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. ரேட் வந்து எம்கார்ஸ் பொறுத்த அளவுக்கு ஒரு மேட்டரே இல்லை. நேரில் வந்தால் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை வந்து கொடுப்பாங்க. 9 லட்ச ரூபா வரைக்கும் லோனே எலிஜிபிள் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. சின்ன அமௌண்ட் உங்க கையில இருக்கனாலே நீங்க innova வந்து எடுத்துட்டு டி போர்டுக்கு ஓட்டணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம மதுரை எம்கார்ஸ்ல அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா சில்வர் கலர்ல இந்த toyota innova வந்து அப்டேட்ல இருக்கு. இது ஒரு 2016 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டியில எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவா இருக்கு. அதே மாதிரி லைஃப் டேக்ஸ்ல 1 இயருக்கு வந்து டேக்ஸ் வந்து பே பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 10,60,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கான ஃபைனான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 9,50,000 ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே கிடைக்கும். 2016 மாடல் innova. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி வேணும், அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் டீ போர்டு கண்டிஷனில் பக்கா தெளிவாக வேணும்னா இந்த வண்டியை நீங்கள் வந்து எடுக்கலாம். அது போக இன்ஜின் கியர் பாக்ஸுக்கு எப்பவும் எல்லா வண்டிகளுக்கும் சொல்கிற மாதிரி 1 இயருக்கு இவங்ககிட்ட வந்து வேரண்டி வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் சில்வர் கலர் வண்டி தான். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2010 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு G4 alteration வந்து பண்ணியிருக்காப்ல. ரேட்டு பார்த்தீங்கன்னா 7,70,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. 5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வந்து பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. ஸோ வண்டியினுடைய வியூ அப்படியே பார்த்துருப்பீங்க. அதுவும் இது வந்து ஓன் போர்டு வண்டி தான். ரேட் ரொம்ப ரீசனபிளாக சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம மதுரை எம்கார்ஸில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2007 மாடல், 2007 மாடல் toyota innova இவங்ககிட்ட அப்டேட்ல இருக்குது. லோ பட்ஜெட்டில், அதுவும் 3,40,000 தான் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. லைஃப் டேக்ஸ் இருக்குது, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. இவ்வளோ கண்டிஷன்ஸாக, அதுவும் 3 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு லோனே ரெடி பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. வெறும் 3,40,000க்கும் innova நம்ம எம்கார்ஸில் தான் வாங்க முடியும். ஸோ நேரில் வந்து பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசி இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் பேசி வந்து எடுத்துக்கலாம்.
அடுத்து நம்ம எம் கார்ஸில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா toyota innova ல இதுவும் G4 variant தான். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில், முக்கியமாக சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் நிறைய innova வந்து டீ போர்டு வண்டிகள் எல்லாமே இவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியோட மாடல் 2014, ஒரே ஓனர். வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. லைஃப் டேக்ஸில் பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு வந்து பே பண்ணியிருக்காங்க. வண்டி குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்குது. 9 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வந்து ரெடி பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. 9,70,000 ரூபா தான் ரேட்டு சொல்கிறாங்க. மினிமம் அமௌண்ட், சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே இந்த toyota innova ஒயிட் கலரை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மதுரை எம் கார்ஸ்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா toyota innova ல ஜி டைப்பு. வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2014 மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குவார்டர் டேக்ஸ் வண்டி. வண்டியில 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா 80 to 90% தாராளமாக இருக்கும். பாடி அவுட்லைன் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். நம்ம மதுரைக்கு நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு இனோவாவில் டீ போர்டோ ஓன் போர்டோ வேணும்னா நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான வண்டியை நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் ஏர் பேக் வர டைப். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, 4 விண்டோஸ்மே பவர் விண்டோஸ் வந்துருது. SRS air bag, single air bag வரும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, தெளிவாக இருக்கு. லைஃப் டேக்ஸ்ல உங்களுக்கு குவார்டர் டேக்ஸ், அதாவது 1 இயருக்கு வந்து டேக்ஸ் வந்து பெய்ட் பண்ணிட்டாங்க. பேக் சைட்லாம் பாருங்க. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2014 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. 9,75,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. மதுரை எம் கார்ஸ் பொறுத்தளவுக்கு நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த toyota innova வை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். toyota innova வாங்குற ஐடியா இருந்தால் நம்ம மதுரை எம் கார்ஸ் வந்திருக்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரில் ஒரு toyota innova. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து G4 variant, 3 owner கண்டிஷனில் இருக்கு. மாடல் 2010 மாடல். 7,70,000 ரூபா சொல்கிறாங்க. 5 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ண முடியும் சொல்லியிருக்காப்புல. சின்ன அமௌண்ட் கையில் இருந்தால் இந்த toyota innova வை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக தான் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி உள்ள இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ இன்னைக்கு நமக்கு வந்த டைமிங் எப்படி, ஸோ ஈவினிங் ரொம்ப 5 o'clock above வந்து ஆயிருச்சு. அதனால் இன்டீரியர் காமிக்க முடியாது. ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் டேரெக்டாக ஸ்க்ரீனில் உங்களுக்கு வந்து நம்பர் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, அவங்கள்ட்ட கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா toyota innova ல இது வந்து G4 variant, 2010 model, number of owner பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இதுவும் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் பாருங்க. TN 64 ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா பண்ண முடியும்னு இருக்கிறாங்க. ப்ரைஸ் 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா டைப் G4 வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இவங்ககிட்ட எடுக்கக்கூடிய toyota innova ஓன் போர்டாக இருக்கட்டும், டீ போர்டாக இருக்கட்டும், கிறிஸ்டாவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே 1 இயருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினுக்கு கியர் பாக்ஸுக்கு எல்லாமே வந்து ஸோ வேரண்டி வந்து கொடுக்குறாப்ல. ஏன்னா இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட வந்து innova மட்டும்தான் இவங்க வந்து அதிகமாக எடுத்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க பெஸ்ட்டாக வந்து பண்ணிட்டு இருக்கனால ஸோ நம்மளால வந்து கேரண்டி சொல்லியே 1 இயருக்கு வந்து கொடுக்க முடியும். ப்ளஸ் டொயோட்டாவை பொறுத்தளவுக்கு எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஓடினாலும் சரி அதனுடைய இன்ஜின் வைஸ் பார்க்கும்போது செம பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா இனோவான்னு சொல்லலாம். ஸோ அதனாலேயே இவங்க ஸ்பெசிஃபிக்காக innova எல்லாமே எடுத்து வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குற innova பார்த்தீங்க அப்படின்னா toyota innova. இது வந்து பக்கா ஓன் போர்டு கண்டிஷனில் இருக்கு. வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2011, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் 7,90,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. 6 லட்ச ரூபா வரைக்கும் லோனே பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி பேசலாம். உட்காந்து ஒரு நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எலிஃபென்ட் கிரே கலரில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. 2011, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஜி வேரியன்ட்டு, டோர் ஸ்டெப்லாம் கொடுத்து வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். ஸோ வண்டி பார்க்குற லொகேஷன் M CARS. நேரில் வந்தால் குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி ஒரு டீ போர்டு வண்டி தான் நம்ம மதுரை எம் கார்ஸில் வந்து அப்டேட்ல இருக்குது. இந்த வண்டியினுடைய கலர் பார்க்கும்போது ஒரு எலிஃபென்ட் கிரே கலரில் வண்டி வந்திருக்குது. வண்டியினுடைய மாடல் 2010 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. அந்த வண்டி ஒரு 4,75,000 ரூபா சொல்கிறாப்புல. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே வாங்க முடியும்னு இருக்காப்ல. ரேட் இன்னும் நேரில் வந்தால் குறைக்கலாம். குறைச்சி பேசுனீங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வண்டி வந்து எடுத்துக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. தென் லைஃப் டேக்ஸில் உங்களுக்கு குவார்டர் டேக்ஸ் வந்து பே பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து நம்ம மதுரை எம் கார்ஸில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு V type top end model T board வண்டி வந்து அப்டேட்ல வந்து பார்த்துட்டு இருக்கோம். 2012 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. AC, power steering, power windows, air bag, so full ஃபீச்சரோட எனக்கு ஒரு டி போர்டு வண்டி வேணுங்கிறவங்களுக்கு இந்த வண்டி சூட்டபிளாக இருக்கும். இந்த வண்டியோட மாடல் 2012, நம்பர் ஆஃப் ஓனர் 2, TN பார்த்தீங்கன்னா 06 அப்படின்னு சொல்லி நம்பர் ஆரம்பிக்கு. ஜி வேரியன்ட் இது. இது வந்து ஜி சொல்லியிருக்கிறாங்க. கலர் வந்து கிரே கலருங்க. ஸோ கலர் வந்து கிரே கலரு. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,75,000 ரூபா. எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவுமே இல்லை, அப்படியே இருக்கிற கண்டிஷன்லாம் 6,75,000 ரூபா. அவங்க போட்டு தரதா இருந்தால் ஒரு 8.5 லட்ச ரூபா அந்த மாதிரி வந்து கேட்பாங்க. 8 லட்ச ரூபா வரைக்கும் லோனே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8 லட்ச ரூபா வரைக்கும் லோன் எலிஜிபிளும் பண்ணி கொடுக்க முடியும். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி மதுரை எம் கார்ஸில் ஒரு G4 variant Innova grey கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 2014 மாடல், 2014, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஓன் போர்டு, பக்கா ஓன் போர்டு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் எலிஜிபிலிட்டியை 9 லட்ச ரூபா வரைக்கும் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ரேட்டு 10,60,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. மார்க்கெட்டில் 2014லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 11.5 அந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. இவங்க சொல்றது 10,60,000 ரூபா சொல்றாங்க. நேரில் வந்தால் இன்னுமே குறைச்சி பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை வந்து வாங்கிக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நம்ம மதுரை எம் கார்ஸில் தான் பார்க்கணும். மதுரையில் எம் கார்ஸில் innova, innova கிறிஸ்டா வந்து ஃபேமஸ். அதே மாதிரி இப்போ ஹை கிராஸும் எடுத்திருக்கிறாங்க. ஃப்ரண்ட் பேஸ் எல்லாமே மாடிஃபிகேஷன் பண்ணாங்க. இன்னைக்கான அப்டேட்ல innova கிறிஸ்டா, இந்த கிறிஸ்டா அவைலபிளாக இருக்கு. இது வந்து ஒரு லைட் கிரேன்னு சொல்லலாம். ரொம்ப டார்க் கிரே கிடையாது, லைட் கிரே கலர்ல இருக்கு. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2017 மாடல், 2017, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷன் இருக்கு. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே அல்டிமேட் கண்டிஷன்ல இருக்கும். இது ஒரு ஜி வேரியன்ட். உங்களுக்கு அலாய்வீல் எல்லாமே வந்து வந்துடும். Alloy wheel, ABS, air bag, AC, roof AC இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்கு.
இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸும் கரண்டாக தான் இருக்குது. இந்த வண்டிக்கு நீங்கள் ஃபைனான்ஸ் போறீங்கன்னா 14 லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். இவங்க கேட்குற பட்ஜெட் 16 லட்ச ரூபா கேட்குறாங்க. 16 லட்சம்ங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையே நெகோஷியேட் பண்ணி வந்து சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த innova கிறிஸ்டாவை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இவங்க நம்பர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தாராளமாக ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்குது. அது மாதிரி டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ innova, ஒரு innova இல்லை, ரெண்டு innova இல்லை, மீதி நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சரௌண்டிங் ஆஃப் இந்த ரெண்டு கிறிஸ்டாவுமே வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் தான் இந்த innova கிறிஸ்டா வந்து எடுத்தாங்க. தென் இந்த ஹை கிராஸ் மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட் மாடிஃபிகேஷன் பண்ணனால நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க வந்து டேரெக்டாக. இதே மாதிரி டெலிவரிக்காக ஒரு வண்டி வெளியே வந்து காத்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டெய்லி அப்டேட்ல டெய்லி டெலிவரி இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா innova மட்டுமே ஒரு இடத்துல இருக்குங்கும்போது நம்மளால இங்கே வந்து ஒரு வண்டிக்கு ரெண்டு வண்டி நம்மளால வந்து பார்க்க முடியுது, அதை சூஸ் பண்ணி எடுக்க முடியும். நீங்களும் உங்களுக்கு ஒரு வண்டி வேணும், எனக்கு innova தான் எனக்கு என்னோட டார்கெட் அப்படின்னா நீங்கள் மதுரை எம்கார்ஸை ஃபஸ்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். innova, innova கிறிஸ்டா, இப்போ ஹை கிராஸ் கூட வந்திருக்கு. உங்களுக்கு என்ன வண்டி மேலே அபிப்பிராயம் இருக்கோ அந்த வண்டியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எஃப்சி எவ்வளோ நாள் இருக்குது, இன்சூரன்ஸ் எவ்வளோ இருக்குது, லைஃப் டேக்ஸில் எப்படி கட்டிருக்காங்க, லைஃப் டேக்ஸ் கட்டிருக்காங்களா இல்லை குவார்டர் டேக்ஸ் கட்டிருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸையும் கேட்டுட்டு நம்ம பட்ஜெட் என்ன, நம்மளால் எவ்வளோ கொடுக்க முடியும், ஃபைனான்ஸ் எவ்வளோ அவங்களால பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கேட்டுக்கலாம். முக்கியமாக நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சரி, ஃபைனான்ஸை பொறுத்தளவுக்கு அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஃபைனான்ஸுக்கு உங்களுக்கு சிவில் வந்து நல்லா இருக்கணும். சிவில் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஃபைனான்ஸ் மூவ் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து வண்டி வந்து கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கெல்லாம் அதிகப்படியான கால் 200 கால் 300 கால் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுலேயுமே நிறைய பேர் வந்து ஃபில்டர் பண்ண வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு சிவில் ஆல்ரெடி ஏதாவது ஒரு சிவில் அஃபெக்ட் ஆகியிருக்கு, ஆனால் அவங்க வந்து எனக்கு லோன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு சில பேர் அட்வான்ஸ் போட்டு எனக்கு சிவில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ் போட்டு அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா திரும்ப வாங்குற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கு போல். ஸோ அதனால் உங்களுக்கு சிவில் நல்லா இருக்குங்கிறது நீங்களே ஏதாவது ஒரு லோன் எடுத்து நீங்கள் கட்டாமல் போட்டிருக்கீங்கன்னா நீங்களே தெரிஞ்சுக்கலாம் நமக்கு சிவில் இருக்குது அப்படிங்கிறத. ஸோ நீங்கள் அப்படி இருக்கிறவங்க அவங்கள்ட்ட மேபி ஒரு சஜஷன் கேட்கணும்னா நீங்கள் கேட்டுட்டு தாராளமாக இங்கே innova வந்து நீங்கள் வந்து வாங்கலாம். அதே மாதிரி innova வை பொறுத்தளவுக்கு இவங்க வந்து வேரண்டி, அதாவது இந்த 1 இயர் சொல்லக்கூடிய இன்ஜின் கியர் பாக்ஸ் இந்த ரெண்டுக்குமே வேரண்டியும் வந்து கொடுக்குறாப்புல. ஸோ innova வுக்கு எப்படி கொடுக்க முடியும்னு சொல்லி கேட்கும்போது தான் அவங்க சொன்ன விஷயம், innova வை பொறுத்தளவுக்கு நான் இவ்வளோ நாளாக இந்த ஃபீல்டில் வந்து இருந்துகிட்ருக்கோம். ஸோ ஒன்லி ஃபார் நம்ம innova தான் எடுத்து சேல் பண்ணுறோம். அப்போ அதனால் நமக்கு innova வை பற்றி எல்லாமே நல்லாவே தெரியும். அதே மாதிரி அந்த innova வில் மேக்ஸிமம் கிலோமீட்டர்ஸ் ரன் ஆகுறது பார்த்தீங்க அப்படின்னா கிலோமீட்டர்ஸ் வைஸ் அதிகமாக வந்து ஓடும். ஸோ அதனால் இன்ஜினை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி கியர் பாக்ஸும் எந்த தொந்தரவும் இருக்காது. அதனால தான் innova வுக்கே நிறைய பேர் டீ போர்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்லி இருந்தப்பல. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மதுரை எம்கார்ஸை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சிங்க அப்படின்னா நம்பர் ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம்.